முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே மூன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு வருடத்திற்கு பின் மேசத்தில் உருவாகும் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து பணமழையானது குவிய இருக்கிறது. அதாவது இந்த மேச ராசியின் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாயின் ராசியில் புதனும் சுக்கிரனும் சுமார் ஒரு ஆண்டு காலத்திற்கு பின் ஒன்றிணைய இருக்கின்றனர். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையால் மிகவும் மங்களகரமான சக்தி வாய்ந்த லக்ஷ்மி நாராயண ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜ யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. அதுவும் அந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், இரட்டிப்பு லாபம் கூட என்று சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. இப்பொழுது மேச ராசியில் உருவாகும் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது அந்த பணமழை கொட்டப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் பத்தாவது வீட்டில் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மே மூன்றாம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய இலக்குகள் நீண்ட கால இலக்குகள் கூட என்று சொல்லலாம். அவை அனைத்துமே வெற்றியாக மாறக்கூடும். முக்கியமாக கடக ராசி அன்பர்களை, நீங்கள் பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு புதிய முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, அதில் உங்களுக்கு பல மடங்கு வெற்றி மட்டும் காத்து கொண்டு இருக்கிறது. ஒரு பர்சன்டேஜ் கூட தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய அலுவலகத்தில் உடன் வேலை செய்வோர் மற்றும் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு முழு ஆதரவாக நீங்கள் எது செய்தாலும் சரி உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். அவ்வளவு நன்மைகள் தொழில் ரீதியாக உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. சிலருக்கு இந்த நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே அந்த பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு இருக்கும் கடகராசி என்பர்களை, உங்களுடைய நீண்ட நாள் கனவு தற்பொழுது நனவாக இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல ஒரு உயர்வு இந்த நேரத்தில் ஏற்பட இருக்கிறது.
இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல பிரச்சனைகளை வந்து பார்த்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலும் முடிவுக்கு வர இருக்கிறது. வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சியானது இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். வணிகர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் இந்த நேரத்தில் பெறக்கூடும். இதன் மூலமாக நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கடகராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கடந்த ஒரு அஞ்சாறு வருடமாகவே பல பண பிரச்சனைகளை பார்த்துட்டு வரீங்க. அந்த பண பிரச்சனைக்கும் ஒரு முடிவு இல்லாம வாழ்க்கையில பல கஷ்ட நஷ்டத்தை ஒவ்வொரு நாளும் வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் ஒன்றுமே இல்லாமல் போக போகிறது. நடக்க இருக்கும் இந்த லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தால் உங்களுக்கு பண மழையானது வந்து குவிய இருக்கிறது. இதனால் உங்களுடைய பண பிரச்சனைகள் ஒன்றுமே இல்லாமல் போக போகிறது. இனிமேல் நீங்கள் எதை தொட்டாலும் சரி, அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே, அதாவது வெற்றியா மட்டுமே முடிய இருக்கிறது. முக்கியமாக ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு பண நெருக்கடி ஏற்பட்டாலும் கூட அது மறு நொடியே தீர்ந்துவிடும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் தற்பொழுது உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தால் பணமழை குவிய போகும் அந்த இரண்டாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, மீன ராசியின் இரண்டாவது வீட்டில் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மீன ராசிக்காரர்கள் வந்து திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் இந்த நேரத்தில் பெறக்கூடும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமா மீனராசி அன்பர்கள் வந்து நீண்ட காலமாக முடிக்க முடியாமல் நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளையும் இந்த நேரத்தில் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் வந்து உண்டாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட முடியாமல் வேலை வேலை என்று வேலையை மட்டுமே இத்தனை நாளாக பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. தற்பொழுது குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் மீனராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் நடக்க இருக்கிறது. சமூகத்தில் வந்து மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களுடைய பேச்சானது மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் இருக்க போகுது. நீங்க மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ், அறிவுரை கூறினாலும் கூட அவங்க வந்து ஏத்துப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு மீது ஈர்ப்புகள் வந்து அவங்களுக்கு ஏற்படும். அந்த அளவுக்கு பல நன்மைகளை வந்து நீங்க செய்ய இருக்கிறீங்க. முக்கியமா அதாவது நீண்ட காலமாகவே பல வேலைகளை முடிக்க முடியாமல் ஒரே இழுபறியாவே போய்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்க அதை எளிதா முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாக இருக்கிறது. நிதியை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகளை கடந்த இரண்டு வருடமாவே சந்திச்சுட்டு வரீங்க மீன ராசி என்பர்களை. உங்களுடைய அந்த நிதி பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலுமாக ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது.
தொழிலதிபர்கள் நீண்ட நாட்களாக சிக்கிய பணத்தை இந்த காலகட்டத்தில் திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமா இந்த லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக மீன ராசி என்பர்களை உங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட பண பிரச்சனைகளுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் முடிவு வர இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு பண பிரச்சனைகளை மட்டும் நீங்க சந்திச்சுட்டு வந்தீங்களோ அவை அனைத்துமே ஒன்றுமே இல்லாமல் போக போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் மீன ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இந்த லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக பணத்தை அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களை, மகர ராசியின் நான்காவது வீட்டில் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மகர ராசிக்காரர்களுடைய வசதிகள் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். இத்தனை வருடங்களாக அடிமட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வருவீங்க மகர ராசிக்காரங்க. ஆனா கடந்த கடந்த வருடத்துல கூட அவ்வளவு கஷ்டத்தை பார்த்திருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ பிறந்துச்சோ அதுல இருந்தே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கும். ஆனா மே மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு அடிமட்டமான கஷ்டமான வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு வந்தீங்களோ அது அப்படியே தலைகீழாக மாறி வாழ்க்கையில உச்சத்திற்கே போக போறீங்க. அவ்வளவு வசதிகள் வந்து வரப்போகுது. பக்கத்துல இருக்கவனே பார்த்து அசந்து போற அளவுக்கு நடக்க போகுது. இவன் என்னடா திடீர்னு இவ்வளோ பெரிய பணக்காரனா மாறிட்டானே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வந்துவிட்டது மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில். பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. முக்கியமா மே மூன்று பிறகு இந்த வருடம் முடிவதற்குள் கண்டிப்பா நீங்க புதிய வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா புதிய வீடு கட்டுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டம் மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில இருக்கிறது. அதற்காக நீங்க பல வருடமா பலவிதமான கஷ்டங்களை வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரீங்க. அலுவலகத்தில் சூழல் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. இதன் மூலமாக வேலையில் நல்ல ஒரு வெற்றியை இந்த நேரத்தில் நீங்கள் காண்பீர்கள். நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்துமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் ஏதாவது ஒன்றில் முதலீடுகளை செய்து இருந்தால் இந்த நேரத்தில் அதிலிருந்து நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய வளர்ச்சி காரணமாக சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரித்து காணப்படும். இவ்வளோ நாட்களாக நிம்மதியே இல்லாம இருந்திருப்பாங்க உங்க குடும்பத்துல உள்ளவங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டத்தெல்லாம் வாழ்க்கையில பார்த்துட்டு வந்துட்டீங்க. இனிமேல் உங்களால மகர ராசி அன்பர்களே, உங்களால உங்க குடும்பமே வந்து மகிழ்ச்சியா இருக்க போகுது. அவ்வளோ பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. உங்களுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் முற்றிலும் வந்து ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய ஆசை, நீண்ட கால ஆசை, லட்சியம் என்று கூட சொல்லலாம். புதிய வீடு கட்டுவது, வாங்குவது, இல்லைன்னா புதிதாக வாகனம் வாங்குவது, அவை வந்து உங்களுக்கு நடக்க போகுது. மே மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில இங்க பெரிய அளவில் மாற்றம். இந்த லக்ஷ்மி தேவி உங்களுக்கு பணத்தை வந்து கோடி கோடியா அள்ளி கொடுக்க போகிறார். அவ்வளோ பெரிய நன்மைகள் நடக்க இருக்கிறது. அது ஒரு வருடத்திற்கு பின் மேச ராசியில் உருவாகும் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது பணமழையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி, இரண்டாவது ராசி மீன ராசி, மூன்றாவது ராசி மகர ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்ட நஷ்டம், முக்கியமா பண கஷ்டத்தெல்லாம் நீங்க பார்த்துட்டு வந்தீங்களோ அவை ஒண்ணுமே இல்லாம தவிடுபடியா போக போகுது. அவ்வளவு நன்மைகள் உங்க வாழ்க்கையில பண ரீதியாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.